வணக்கம். இது Thadam Newsஇன் மதிய நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் முஷ்ரிஃபா முலஷர். முதலில் தலைப்புச் செய்திகள்.
முதியோருக்கான ஜூலை மாத கொடுப்பனவு குறித்து வெளியான தகவல். குடும்பத்துடன் உயிர் மாய்த்த பிரதேச சபை உறுப்பினர் மரணம் தொடர்பில் வெளியான தகவல்கள். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹிதவின் மகள் போலீசில் சரண். இந்திய பெருங்கடலுக்கு சுனாமி அச்சுறுத்தல் இல்லை. தேங்காய் எண்ணெயில் கலப்படங்கள், வர்த்தகர்கள் மீது சட்ட நடவடிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள்.
முதியோருக்கான ஜூலை மாதத்துக்கான நிவாரண கொடுப்பனவுகள் குறித்து அறிவிப்பொன்று வெளியாகியுள்ளது. இதன்படி குறித்த கொடுப்பனவு இன்று முதல் பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் 6,00,768 பயனாளிகளுக்காக 3004 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. முதியோர் கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளும் பயனாளிகள் இன்று முதல் அவர்களின் அஸ்வெசும வங்கி கணக்குகளிலிருந்து தங்களின் கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை அஸ்வெசும முதல்கட்ட பயனாளிகளில் 14,24,548 பயனாளிகளுக்கு 11,296 மில்லியன் ரூபாய் உதவித்தொகையாக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கண்டி யட்டினுவர பிரதேச சபையின் ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினரான சம்பிக்க நிலந்த, அவரது மனைவி மற்றும் மூத்த மகள் ஆகியோரின் மரணம் தொடர்பாக பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்படி அவர்களால் எழுதப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் கடிதம் ஒன்றை காவல்துறையினர் மீட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த கடிதத்தில் விஜயசிங்க என்ற நபரின் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளதுடன் அது தொடர்பிலும் விசேட விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பேராதனை யகலதென்ன பகுதியில் உள்ள வீடொன்றில் இருந்து சம்பிக்க நிலந்த உள்ளிட்ட மூவரும் நேற்று உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டனர். இந்த நிலையில் அவர் எழுதியதாக கூறப்படும் கடிதத்தில் கண்டியைச் சேர்ந்த ஒரு மூத்த காவல்துறை அதிகாரியின் பெயரும் குறிப்பிடப்பட்டுள்ளது. விஜயசிங்க என்ற நபர் தன்னை ஒரு வழக்கறிஞரிடம் அழைத்துச் சென்று 5 லட்சம் ரூபாய் பணத்தையும் ஒரு சிற்றுந்தையும் வலுக்கட்டாயமாக பெயர் மாற்றியதாக குறித்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இறுதியாக அந்த கடிதத்தில் எங்கள் குடும்பத்திற்கு நீங்கள் செய்ததற்கு பொறுப்பேற்க வேண்டும், விஜயசிங்க சொன்னது வாட்ஸ்அப்பில் உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதே நேரம் சம்பிக்க நிலந்தவின் இளைய மகளும் பல முக்கியமான தகவல்களை காவல்துறையிடம் வெளிப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அடுத்த சில நாட்களுக்கு மாலையில் அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. வடமத்திய, மத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பிறகு பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென் மாகாணத்தில் அவ்வப்போது மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர்மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன் எச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபே குணவர்த்தனவின் மகள் இன்று காலை சட்டத்தரணியூடாக வலானை மத்திய ஊழல் தடுப்பு பிரிவில் சரணடைந்துள்ளார். சட்டவிரோதமாக ஒன்று சேர்க்கப்பட்டதாக கூறப்படும் சொகுசு வாகனம் தொடர்பான வழக்கில் அவர் போலீசாரால் தேடப்பட்டு வந்தார். இந்த வழக்கில் முன்னதாக அவரது கணவரும் அண்மையில் மத்துகம நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்திருந்தார். இந்த வழக்கில் குறித்த இருவருக்கும் மத்துகம நீதவான் நீதிமன்றினால் வெளிநாட்டு பயண தடையும் விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவின் தூர கிழக்கு பிராந்தியமான கம்சட்காவில் 8.8 ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த பூகம்பம் ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஜப்பான் மற்றும் அமெரிக்காவின் சில பகுதிகளில் சுனாமி தாக்கலாம் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இந்திய பெருங்கடலுக்கு சுனாமி அச்சுறுத்தல் இல்லை என இந்தோனேஷியாவில் உள்ள அதன் சுனாமி சேவை வழங்குனர் ஊடாக இந்திய பெருங்கடல் சுனாமி எச்சரிக்கை மற்றும் தணிப்பு அமைப்பு உறுதிப்படுத்தியுள்ளது. நாட்டின் 25 மாவட்டங்களை உள்ளடக்கிய வகையில் நுகர்வோர் விவகார அதிகார சபை மேற்கொண்ட 70 தேங்காய் எண்ணெய் மாதிரிகளில் சிலவற்றில் கலப்படம் செய்யப்பட்டிருந்தமை கண்டறியப்பட்டுள்ளது. இதையடுத்து சம்பந்தப்பட்ட வர்த்தகர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக அதிகார சபையின் தலைவர் ஹேமந்த சமரகோன் தெரிவித்தார். கலப்படம் செய்யப்பட்ட தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்யப்படுவது தொடர்பாக பொதுமக்கள் முறைப்பாடு தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதற்கமைவாக 25 மாவட்டங்களையும் உள்ளடக்கிய வகையில் தேங்காய் எண்ணெய் மாதிரிகளை சோதிக்க நுகர்வோர் விவகார அதிகார சபை நடவடிக்கை எடுத்திருந்தது. இதேவேளை தேங்காய் எண்ணெய் உட்பட சமையல் எண்ணெய்களை பொதி செய்து விற்பனை செய்வதை கட்டாயமாக தேவையான சட்டத்தை அமுல்படுத்துமாறு தெங்கு அபிவிருத்தி அதிகார சபைக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.